மோடி தங்கிய ஹோட்டலில் எண்பது லட்சம் மோசடி, ஹோட்டல் நிர்வாகம் எச்சரிக்கை, அதிர்ச்சியில் பாஜகவினர். மைசூரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் பிரதமர் மோடி தங்கி ஹோட்டலுக்கு தர வேண்டிய ரூபாய் எண்பது லட்சம் பாக்கி ஹோட்டல் நிர்வாகம் கெடு வைத்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டம் குண்டலுபேட்டையில் உள்ள பந்திப்பூர் வனப்பகுதியில் தேசிய புலிகள் காப்பகத்தில் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். மோடி பொன்விழாவில் பங்கேற்றதுடன் பந்திப்பூர் வனப்பகுதியில் சபரி என்று வனவிலங்குகளையும் பார்த்து ரசித்து வனவிலங்குகளுக்கு பறவைகளையும் தனது கேமராவில் படம் பிடித்தார். இதையொட்டி பிரதமர் மோடி மைசூரில் உள்ள பிரபல நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவருடன் வந்த அதிகாரிகளும் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் அந்த ஹோட்டலிலே தங்கியிருந்தனர். விழா கொண்டாட்ட திட்டத்திற்கான செலவு ரூபாய் ஆறு கோடி ஆகும். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கான தொகை ரூபாய் மூன்று கோடியாக நிர்ணயிக்கப்பட்டது. பிற கூடுதல் நிகழ்ச்சிகளையும் சேர்க்கப்பட்டதால் செலவு தொகை ரூபாய் ஆறு கோடியே முப்பத்தி மூணு கோடியாக மாற்றப்பட்டது. இதுவரை மூன்று கோடி தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி வனத்துறை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பாளர்களுக்கும் மைசூரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்கியதற்கான கட்டணத் தொகை ரூபாய் எண்பது லட்சம் ஆகும். ஆனால் ஓராண்டுக்கு மேலாகியும் இதுவரை ஹோட்டலில் தங்கியதற்கான கட்டணம் எதுவும் செலுத்தப்படவில்லை என தெரிகிறது. வனத்துறை பிரதமர் மோடி மற்றும் அதிகாரிகளில் ஓட்டலில் தங்கியதற்கான செலவுகளை மாநில அரசுதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. எனவே கர்நாடக அரசுதான் ஹோட்டலுக்கான தொகையை செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆயினும் இதுவரை கர்நாடக அரசு ஹோட்டலுக்கான பாக்கி தொகையை செலுத்தவில்லை. மைசூரில் உள்ள பிரபல நட்சத்திர ஹோட்டல் நிர்வாகம் கர்நாடகம் வனத்துறைக்கு எழுதிய கடிதத்தில், எங்கள் ஹோட்டலில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் சலுகைகளை பயன்படுத்தியதற்கான கட்டணம் ரூபாய் எண்பது லட்சம் செலுத்த வேண்டும். ஓராண்டாக அந்த கட்டணம் பாக்கியை செலுத்தாமல் இருப்பதால் பதினெட்டு சதவீத வட்டியுடன் ரூபாய் தொண்ணூத்தி நாலு லட்சத்து நாற்பதாயிரம் செலுத்த வேண்டும். வருகிற ஒன்னாம் தேதிக்குள் இந்த தொகை செலுத்தாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று கூறப்பட்டுள்ளது. இது கர்நாடக அரசுக்கு இக்கட்டான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி தங்கிய பிரபல நட்சத்திர ஹோட்டலின் கட்டண பாக்கி விவரம் நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் லோக்சபா தேர்தல் நேரத்தில் ஏற்கனவே பாஜக மீது பல்வேறு புகார்கள் அடக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் மோடி மீது பகீர் குற்றச்சாட்டு வந்திருப்பது தேர்தல் நேரத்தில் பாஜகவிற்கு மிக பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது.